அனைவருக்கும் வணக்கம். கடந்த மார்ச் 3ஆம் தேதி நிதி ஆயோக்கோட உறுப்பினர் ஒருத்தர் அரவிந்த் விர்மானி அப்படின்றவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. ஆனால் அதை சொல்லியிருக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப அபாயமாக இருக்குதுன்றதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது என்னென்னா, தொழிலாளிகள் மேலே ரொம்ப கரிசனம் படுற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது என்னென்னா, ஒரு 7 வருஷங்களில் வேலைவாய்ப்பு நிறைய பெருகி இருக்குது, ஆனால் அதுக்கேற்ற மாதிரியான ஊதியம் கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு நீலி கண்ணீர் வச்சிருக்காரு. இதுக்குள்ள ஒரு திமிர்த்தனமான சில பதில்களும் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, வேலைவாய்ப்பு நிறைய நாங்கள் பெருக்க கொடுத்துட்டோம், ஆனால் உற்பத்தி பெருக மாட்டேங்குது. உற்பத்தி பெருகாததுக்கான காரணம் என்னன்னா, தொழிலாளிகள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா திறன் இல்லை, அதாவது அறிவு இல்லை அப்படின்ற ஒரு திமிர்த்தனமான ஒரு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காரு. அப்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில், இன்னைக்கு இருக்கக்கூடிய தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் சொல்லக்கூடிய இந்த பொருளாதார காலகட்டத்தில் இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாடு விட்டு நாடு பொருளாதாரங்கள் ஒன்றோட ஒன்று பிணைஞ்சிருக்கு. அப்போது இன்னைக்கு உழைப்பு சக்திகளை எந்த அளவுக்கு வந்து உறிஞ்ச முடியுமோ அந்த அளவுக்கு உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ முந்தைய காலங்களில் ஒரு தொழிலாளர்கள் அப்படின்னு சொன்னாவே அது ஒரு கெத்தாக இருக்கும். அதாவது நிரந்தரமாக்கப்பட்ட தொழிலாளர்கள், அவங்களுக்கு தான் பொண்ணு கொடுக்கணும், கம்பெனியில் பர்மனெண்ட் ஒர்க்கரப்பா அவனுக்கு வேலை கொடுக்கலாம் இப்படின்ற ஒரு சிஸ்டத்தையே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் குளோபலைசேஷனில் இது மொத்தமாக சுக்குநூறாயா மாற்றி விட்டாங்க. தொழிலாளி வர்க்கத்தை இன்னைக்கு பிச்சு நாராக்கி என்னவா பண்ணுறான்னா, நாப்ஸ்ன்ற வகையிலும், நீம்ன்ற வகையிலும், எஃப்டின்ற வகையிலும், கிக் ஒர்க்கர்ஸ்ன்ற வகையிலும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கணக்கில் நேரக்கணக்கில் ஆரம்பித்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்குள்ளே தான் உனக்கு வேலை, 5 வருஷத்துக்குள்ளே தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எக்ஸ்பீரியர் டேட்டோட வந்து இன்னைக்கு வந்து தொழிலாளிகளை வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வரான். அப்போது இந்த மாதிரியான சூழலில் இவர் சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு வேலை வாய்ப்பு பெருகுது இதை தான் சொல்றாரு. நாப்ஸு, நீமு, எஃப்டி இந்த மாதிரியான இன்னைக்கு நிறைய பேர் எல்லாம் வேலை செய்கிறாங்க. ஆனால் நாட்டோட உற்பத்தி பெருசாக பெருக மாட்டேங்குது, உள்நாட்டு உற்பத்தியும் பெருக மாட்டேங்குது, நாடு வளர்ச்சி அடைய மாட்டேங்குது, பணவீக்கம் அதிகமாக போயிட்டு இருக்குது, இப்படிலாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காரு. இந்த விஷயம் பொருளாதார அஞ்சல் மாதிரி நம்ம உள்ள போய் ரொம்ப ஆராய தேவையில்லைங்க. சாதாரண விஷயம்தான். ஒரு கம்பெனி எடுத்துங்க, நாங்கள் அது வேலை செய்யக்கூடிய கம்பெனிலேயே இதுக்கு முன்னாடி ஒரு 400 பேர் வேலை செஞ்சுருந்தோம். உற்பத்தி வந்தது, உற்பத்தி திறனும் வந்தது. ஆனால் சம்பளம் அதுக்கு தகுந்த மாதிரிலாம் பெருசாக வரல. நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. இப்படி இருந்த ஒரு கம்பெனி ஆஃப்டர் இந்த நாப்ஸ் நீம் வந்த பிறகு என்ன மாதிரியான விஷயங்கள் உருவாகுதுன்னா, அதாவது make in India, made in India, skill India இப்படியெல்லாம் வந்து இன்னைக்கு modi வந்து ஒரு விஷயத்தை பூமா ஆக்கி நடைமுறையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்தை எப்படி வந்து பிச்சு நார் நாராக்கி எடுத்துன்னு போய் எங்கே தள்ளுறாங்கன்னா ஃபேக்ட்ரிக்குள்ளே தள்ளுறாங்க. அப்போ அங்கே வரக்கூடிய தொழிலாளிகளுக்கு வந்து, ஏய் நான் 2 வருஷம் தான் வேலை செய்ய போகிறேன், நான் எதுக்கு இப்படி மெனக்கெடணும் இப்படின்ற ஒரு ஒரு அந்த ஒரு கருத்தோட தான் உள்ள வராங்க. அப்போ அவங்களுக்குள்ள உள்ள கத்துக்கணும் ஸ்கில்லு, இது நம்மளுக்கான ஒரு பர்மனன்ட் ஒர்க்கர், இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் எல்லாம் அற்று போய் என்ன ஆகுதுன்னா, வந்தா வேலை செய்யறது போறது அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியோட தான் இருக்கிறாங்க. அப்போ இவனுக்குள்ள எங்க ஒரு திறன்றது பெருக ஆரம்பிக்குது. அப்போ இந்த சுச்சுவேஷன் உருவாக்குனது யாருன்னா ஆள் வர்க்கம் தான். அப்போ ஒரு நிரந்தரமாக்கப்பட்ட தொழிலாளி அவன் அதுக்குள்ள 58 வயசு வரைக்கும் வேலை செய்வான். அவனுக்கான உற்பத்தியை கொடுக்குறது, அது வந்து உற்பத்தி உயர்வை கேட்கறது இப்படின்ற ஒரு சிஸ்டத்தெல்லாம் நீங்க காலி பண்ணிட்டு இந்த மாதிரியான கான்ட்ராக்ட் பேஸ்ல வந்து தொழிலாளிகளை வந்து கிக் ஒர்க் முறையில உள்ள கொண்டுட்டு வரீங்க. அப்போ இப்படி உள்ள கொண்டுட்டு வர்றது எங்க கம்பெனி உள்ளெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, 400 பேர் வேலை செஞ்சதுல ஒரு 350 குறையுது. அப்போ 350 குறையுதுன்னா அந்த 50 பேர் வந்து நிரந்தரமாக்கப்பட்ட தொழிலாளிகள் கொண்டு வரல, 50 பேர் நேப்ஸ்ன்ற வகையிலையும் எஃப்டின்ற வகையில உள்ள புகுத்துறான். அப்போ அந்த இடத்துல உற்பத்தியை வந்து எடுக்க முடியல. திரும்ப என்ன செய்யறான்னா மறுபடியும் ஒரு இன்னொரு 20 பேரை போடு, இப்படி வந்து ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா நீம் நேப்ஸை வந்து கொண்டுட்டு வந்து உள்ள தேய்க்கிறாங்க. அப்போ இதுல என்ன ஆகுதுன்னா, நீங்க எவ்வளவுதான் ஆள் சேர்த்தாலும் அங்க வந்து உற்பத்தி எடுக்க முடியல. நீங்க யதார்த்த உண்மை, நீ பல ஃபேக்டரிகளை நீங்க போயிட்டு உள்ள ஆய்வு செஞ்சாலே தெரியும், நீங்க நிறைய நீம் நேப்ஸ் உருவாக்கிட்டாங்க, ஆனா உற்பத்தி எடுக்க முடியல. சில ஆலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா பிழிஞ்சு எடுத்து அவனை கசக்கி எடுத்து அந்த மாதிரியான வேலைகளும் செய்யப்படுது. சிலர்லாம் விட்டா போதுண்டாப்பா, நான் என்னால் இதுக்கு மேல கஷ்டப்படலாமான்னு சொல்லிட்டு விட்டுட்டு வேலையை விட்டு ஓடுறாங்க. அப்போ சம்பளத்துக்கு வேலைக்கேற்ற சம்பளம் இல்லை அப்படின்ற ஒரு சூழல் தான் உருவாகுது. அப்போ இந்த யதார்த்த நிலைமையை வந்து நீ வந்து சொல்லாமலே எம்ப்ளாயி என்ன சொல்றா, திறன் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ற வகையில தான் நீ வந்து ஒரு அபாயகரமான ஒரு கருத்து சொல்ற. அரவிந்த் விர்மானின்ற யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிதி ஆயோக்கில் ஒரு 3 உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு இந்தியாவோட வளர்ச்சிக்கான கொள்கையை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. தலைமை பொருளாதார ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு, இன்னும் IMFல வேலை செஞ்சு இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் உங்களுக்குலாம் இருக்குது. ஆனாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் முதலாளிகளை எப்படி வந்து இன்னும் லாபத்தை பெருக்கணும் அப்படின்ற சிந்தனை கொண்டவர்கள் தான் இவர்களாம். இவங்கெல்லாம் வந்து எம்ப்ளாயிஸ் மேல கரிசனப்பட்டு, ஐயோ சம்பளமே ஏற மாட்டேங்குது, பணவீக்கம் அதிகமாகி போச்சு, விலைவாசி உயர்க்கிற மாதிரி சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது, இப்படி நீலி கண்ணீர் வைக்கக்கூடிய கும்பல் தான் இவங்க. இவங்களோட உள் சூட்சமம் என்ன இருக்குதுன்னா, திறனை வளர்க்கணும். அதாவது நீ மாடு மாதிரி நீங்க வேலை செய்யணும், வீடாவது வாசலாவது நீ இங்கே தான் நின்று எல்லா வேலைகளும் செய்யணும். இப்படி உற்பத்தியை நீ பெருக்குனாதான், உற்பத்தியோட திறன் அதிகரிச்சுனாதான் உன் சம்பளம் உயரும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இது கேட்கறதுக்கு ஒன்னா ஏதோ மேலோட்டமா சரின்னு படலாம், ஆனால் உள்ளுக்குள்ள இப்ப இருக்கக்கூடிய வழிகள், நீ 8 மணி நேரமே உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலாளிகளை எப்படி சுரண்டுறான்றது நீங்க கண்கூட பார்க்க முடியும். அவங்களுக்கு சட்டங்கள் வந்து அவனுங்க கார்பரேட்டுக்கு ஆதரவாக கொண்டு வந்து இன்னைக்கு அது இன்னும் அந்த சுரண்டல்ன்றது வந்து 12 மணி நேரமா 11 நேரமா மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இன்னும் பல இது போன்ற முதலாளிகள் வந்து கருத்தை உருவாக்கம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவரோட கருத்துன்றது இது ஒரு தொழிலாளிக்கு ஆதரவான கருத்து அல்ல என்பதை வந்து திட்டவட்டமா நம்ம வந்து மறுக்கணும். இது முழுக்க முழுக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் வளர்ச்சிக்காக ஒரு சூசகமாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து, ஒரு அபாயமான ஒரு கருத்து என்பதை இந்த வீடியோ மூலமாக பதிவு செய்கிறோம். இப்போ இந்த மாதிரியான ஒரு கார்ப்பரேட் ஆதரவான பொருளாதார நிபுணர்களோட கருத்துக்களை நாம் வந்து புறம் தள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு இதுக்கான தீர்வு என்ன இருக்குதுன்னா, ஒரு மக்கள் நலன் கொண்ட ஒரு அரசு இருக்கணும். மக்களை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலாளி வர்க்கத்துக்கான ஒரு அரசை நாம் கட்டி அமைப்பதன் மூலமாக தான் அவனை ஒரு பாதுகாக்கின்ற, அவனோட பொருளாதாரத்தை பாதுகாக்கின்ற ஒரு வேலை முறையும் அதற்கான நடைமுறையும் இன்னைக்கு வந்து தீர்மானிக்க முடியும். அதுக்கான ஒரு அரசை கார்ப்பரேட் காவி பாசிசத்தை வீழ்த்தி அதற்கு மாற்றா ஒரு ஜனநாயக கூட்டரசை அமைப்பதன் மூலமாக தான் இந்த மாதிரியான சில சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள முடியும் அப்படின்ற வகையில் இந்த வீடியோவில் உங்கள் மூலமாக பதிய வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.